இன்றைக்கு நாம் நிறைய அறிவியல் செய்திகளை எல்லாம் படிக்கின்றோம். உலகம் இப்பொழுது உருவாகி இந்த நேரத்தில் உருவாகி இருக்கும், இதில் இப்படித்தான் உயிரினங்கள் வந்திருக்கின்றன, அதன் மூலமாக ஒவ்வொன்றும் பரிணாம வளர்ச்சி என்று நாம் படிக்கிறோம் அல்லவா? ஆனால் இது எல்லாவற்றுக்கும் முன்பாக ஆதியிலே இங்கே என்ன இருந்ததென்றால் இருட்டும் வெற்றிடமும் தான். அப்படி இருந்த இடத்திலே ஒரு பூ போல பூத்து நின்றவள் அபிராமி. அந்த ஆதிசக்தி அந்த நேரத்தில் அவளுடைய அந்த சக்தியினால் ஆற்றலினால் தான் அணு இயக்கம் என்பதே நடந்தது. அணு துகள்கள், அணு மூலக்கூறுகள் என்றெல்லாம் இப்பொழுது அறிவியலிலே படிக்கிறோம் இல்லையா? இந்த மூலக்கூறுகள் தனித்தனியாக இருக்கும் பட்சத்திலே அதற்கு எந்த விதமான ஆற்றலும் கிடையாது. அவை ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுதுதான் அதிலே வகைப்பாடு வருகிறது. பிறகு அதனுடைய இயக்கத்தின் மூலமாக ஒன்றுக்கொன்று மோதுதல் நடைபெறுகிறது. மோதுதல் நடைபெற்ற பிறகு அதிலே இருந்து ஆற்றல் வெளிப்படுகிறது. இயற்பியலிலே நாம் இப்போ அதெல்லாம் படிக்கின்றோம் இல்லையா? இந்த அணுத்துகள்களை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அல்லது ஒன்றை நோக்கி மற்றொன்றை ஈர்க்கக்கூடிய அந்த சக்தியை யார் கொடுத்தார் என்று கேட்டால், அந்த சக்தியினுடைய அந்த முழுவதையும் கொடுத்தது பராசக்தி, மூலசக்தி, மகாசக்தி என்று நாம் வழிபாடு செய்கிறோம். அதனால்தான் சக்தி இல்லை என்று சொன்னால் சிவனே என்று இருங்கள் என்று சொல்லுவார்கள். சிவபெருமானாகவே இருந்தால் கூட சக்தி இருந்தால்தான் அவரும் இயங்க முடியும் என்பது இதனுடைய உள்ளர்த்தமாக இருக்கிறது. அப்படி பார்த்தால் நம்முடைய ஷண்மதங்களிலேயே மிக மூத்த தத்துவத்திற்கு உரியது சக்தி தத்துவம் என்கின்ற அந்த பெருமையை கொண்டிருக்கிறது.